செங்கல்பட்டு தொகுதி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இங்க சிங்கப்பெருமாள் கோயில் நடைபெறுது அது கலந்து கொள்ளாதான் எல்லாரும் வந்திருக்கோம் வேற எதுவும் கேட்கணுமா எது கேட்கணுமா பழனிச்சாமியன் பழனிசாமி தேர்தல் இருக்குது பழனிசாமி அலுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே வேடிக்கையா இருக்கு திமுக நோக்கி நகருதா அப்படியா தகவலுக்கெல்லாம் எல்லாம் உங்க யூகங்களுக்கு தகவல்களுக்கு செய்திகளுக்கு பதில் சொல்ல முடியாது அவர்கள் ஆசை அப்படி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சொல்லுங்க நான் ஜோசியரா நீங்க தாம்புட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு செல்வியிட்ட கேட்டீங்க சொல்வாரு பேசிக் கொள்கிறார்கள் சொல்கிறார்கள் சொல்லப்படுகிறது இப்படின்னா கேட்டால் நான் என்ன பதி சொல்ல முடியும் இன்னொரு நாலஞ்சு மாசம் பொறுத்துருங்க மே மாதத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார் அதெல்லாம் தெரிய வரும் டைம் இருக்கு நாங்கள் கூட்டணியில் சொல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறார்கள் உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும் சொல்லுங்க ஆமா விசாரணை அப்ப தமிழ்நாட்டில் இப்போ என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் கட்டிய நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து சட்டம் ஏற்றப்படுவது வரவேற்கத்தக்கது விஜய் போக தகவலில் வந்து மக்களை பாதிப்பது அவர் வாட்ஸ்அப் மூலயமா வீடியோ கால் மூலயமா தான் மக்கள் மூலியத்தை சந்திக்கல அதை பாதிப்படுத்தார்கள் அவங்க அப்படியா அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும் நீங்க திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பாக்கிறப்ப கேட்டாதான் அவர் பதில் சொல்லாதான் சரியா இருக்கும்

என்ன தெரியும் தெரியும் வேலை செய்ய வேண்டும் தண்ணி தெரியுது அதை போய் தான் பகிர்ந்து இல்லை பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி டிரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெறுகின்ற பொழுது ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெறுகின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலாம் இருக்குது அரசாங்கம் கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் இல்ல இப்பவே பருவமழை ஆரம்பித்து விட்டது பதினாறாம் தேதியில இருந்து ஆரம்பிக்கும் பதினெட்டாம் தேதியில இருந்து மாதமே தொடங்குது மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசா வேணாம் பிராக்டிகலா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்ல போறேன் தை மாதத்துக்கு பிறகுதான் பிப்ரவரி மாதம் ஆகிடும் பொறுத்திருந்து பார்ப்போம் இல்லைன்னா அதை பற்றி நான் எனது கருத்தை சொல்றேன் தேர்தல் இல்ல இப்ப மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்த யாரும் பார்த்தேன் அது மாத்திரம் இல்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலின் போது மக்களை சந்திக்க தொடர்ந்து ல கைது அரசாங்க அதை தாயுள்ளதத்தோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நல்லா கேட்டீங்க அருமையாக கேட்டீங்க நம்ம சில கேள்விகளுக்குலாம் நம்ம பதில் சொல்ல முடியாது இன்னொரு கட்சி நடவடிக்கையை போட்டு கட்சியில் கேட்குறது தப்பு இல்லை நான் ஏதாவது இப்ப அரசாங்கத்தை பத்தி கேட்டீங்க சொன்னேன் பழனிசாமி பத்தி பதில் சொன்னேன் அவர் விஜய்யே வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்க கேட்கிறப்ப அது அந்த கேள்விக்கு நம்ம பயன் சொன்னா நல்லா இருக்கு அதில் அது ஒரு புதிய கட்சி இன்னொன்று உங்களுக்கு தெரியும் எங்களை விமர்சி நாங்கள் விமர்சிக்காமல் விடமாட்டோம் அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியே தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் அதனாலதான் வேற ஒன்று திமுக பற்றியும் பேசுங்க ஆனால் எங்களையும் சேர்ந்து பேசுகிறேன் இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக சொல்லிட்டாங்க பிஜேபியும் செயல்பாடு இருக்குது நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி கூட்டணி மாதிரி ஒரு தகவலாக இதெல்லாம் கதைகள் தான் ஆனால் எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில் கூட்டணி ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தான் இருக்கிறேன் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் அது யார் போக போக தான் தெரியும் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன் திமுக தலைமையிலான கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அதுபோல நண்பர் சீவான் அவர்கள் நான்கு முனை போட்டி உருவாகும் இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன் இதுல அவரை இவரை ஏற்றுக்குவாரா இவர் அவர் ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்கால் தங்களால் சோபிக்க முடியாது தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அவங்க யாரோ ரெண்டு பேர் இவங்க கட்சிக்காரங்களே பழனிச்சாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை ஆசைத்து விட்டு ஏன்னா பார்த்தவர்களா அந்த டி டி ஷர்ட் எடிவிங்க டி ஷர்ட் போட்டுருக்கிறத தொலைக்காட்சிகளே பார்த்தோம் அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது